கிறிஸ்தவ மார்க்கம் தரித்திரத்தை போதிக்கிற ஒரு மார்க்கம் அல்ல. இயேசு தரித்திரத்தை ரெக்கமெண்ட் பண்ற ஒரு ஆள் கிடையாது. தரித்திரத்தை போக்க வந்த ஐஸ்வர்யத்தின் தேவனாய் இருக்கிறார். உங்கள் தேவன் யார் என்பதை நீங்கள் அறிந்து நீங்க நம்புவீங்கன்னா, நான் சொல்றேன், உங்க கையை வாரி இறைக்கிற கையை அவரால் மாற்ற முடியும். தரித்திரத்தை உடைத்து உங்களை சீமான்களாக சீமாட்டிகளாக உங்களை மாற்றுகிற ஒரு தேவனாக அவர் இருக்கிறார். ஒருவேளை நான் படிக்காத ஆளா இருக்கிறேன் ஐயா, நான் ஒரு கிராமத்துல இருக்கிறேன் ஐயா, எனக்கு பெரிய பின்னணி இல்லையா அப்படி சொல்லலாம். நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம். இயேசுவின் செயலை நம்புகிற நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப்படுகிறீர்கள். ஆமென். இயேசுவின் தழும்புகள் உங்களை குணமாக்குகிறது. இயேசு சபிக்கப்பட்டது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட. இயேசு மரித்தது உங்களுக்கு ஜீவனை கொடுக்க. இயேசு தாழ்த்தப்பட்டது நீங்கள் உயர்த்தப்பட. அதுபோல இயேசு தரித்திரராய் மாறினது உங்களை செல்வந்தர்களாக மாற்ற. அவர் பிறக்கும் போது ஏழை அல்ல, அவர் ஊழியம் செய்யும் போது அவர் ஏழை அல்ல, அவர் மரிக்கும் போது சிலுவையில் எல்லாவற்றையும் இழந்தவராக தொங்கினார். ஏன்? உங்களுக்காக அவர் தரித்திரராய் மாறி அவருடைய தரித்திரத்தினாலே நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு அவர் அப்படி ஆனார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். நீங்க முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா என்னைக்கு ஜீசஸ் is Lord, இயேசுவே ஆண்டவர் நீங்களோ, அன்னைக்கே உங்க தரித்திரம் ஒழியணும். அன்னையிலிருந்து ஒரு செழிப்பு உங்க வாழ்க்கைக்குள்ள வரணும். கிருபையை நீங்கள் அறிந்து கொள்றேன்னு அர்த்தம். ஏதோ இந்த வாழ்க்கையை என் சுய பலத்துல என் சக்தியில நான் வாழ வந்திருக்கிறேன் அப்படி நினைக்கிறது இல்ல. எனக்கு பலன் இருக்குது, பலன் இல்லைங்க. எனக்கு உதவுகிற ஒரு தேவன் இருக்கிறார், என்னை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார், என்னை உயர்த்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். அவருடைய செயல் என்னை செல்வந்த.